Welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு, உளுந்து முறுக்கு எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. 1 கிலோ போல் பச்சரிசியை ஒரு 3 தடக்க நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு காட்டன் துணியில் விரித்து போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் காய வச்சிங்கன்னா ஒரு 2-3 மணிக்கூர்லேயே நல்லா காஞ்சிரும். நல்லா காஞ்சதுக்கப்புறவு ஒரு உலக்கு உளுந்து, 1 கிலோ அரிசிக்கு, அதாவது இந்த உலக்குக்கு 5 கப்பு அரிசிக்கு ஒரு உலக்கு அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை வந்து நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா லைட்டாக கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து மணம் வர வரைக்கும் வறுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் பக்குவம். உளுந்து வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருந்த பச்சரிசி கூட இந்த உளுந்தை நம்ம வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உளுந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிஷினில் கொடுத்து திரித்து வாங்கிக்கலாம், பவுட்ரு பண்ணி வாங்கிக்கலாம். மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ணி வாங்கியாச்சு. நம்மளுடைய முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து நான் 2 கப்பு மாவு எடுத்துக்கிறேன். பச்சரிசி வந்து 5 உலக்கு பச்சரிசியை கழுவி காய வச்சு ஒரு உலக்கு உளுந்து வந்து வறுத்து போட்டு மிஷினில் கொடுத்து நம்ம மாவாக்கி வச்சுருக்கோம். அந்த மாவுலேருந்து 2 கப்பு மாவு எடுத்திருக்கோம். அது கூட தேவையான அளவு உப்பு, ஓமமும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தீபாவளி ஸ்பெஷல் முதல்ல நம்ம இந்த இடக்க முறுக்கு ரெசிபி தான் போடுறோம். ஒன் பை ஒன்னாக இந்த தீபாவளி வரைக்கும் ஒவ்வொரு ரெசிபியாக வந்துகிட்டே இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா தேவையான அளவு வாட்டர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மாவு கணக்கு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறவு உருட்டி எடுத்ததுக்கப்புறவு கொஞ்சமாக தேவையான அளவு எண்ணெய் விட்டு எல்லா பக்கமும் படுறது மாதிரி நல்லாவே விரவி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம முறுக்கு சுடும்போது நல்லா நைஸாக டக்குன்னு புளிகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முறுக்கு குழல் எடுத்துக்கிட்டேன். நான் இப்போ வந்து தேங்குழல் அந்த இதான் போட்டிருக்கேன். இதில் முள் முறுக்கு சுடலாம். இது தேன்குழலுக்குள்ள அச்சு தான் போட்டிருக்கேங்க. இப்போ தேவையான அளவு மாவை வந்து அச்சுக்குள்ளே வச்சுக்கலாம். அச்சில் வந்து சுற்றி எண்ணெய் தடவிக்கங்க. அதுக்கப்புறம் மாவு போட்டிங்கன்னா புளியதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த அச்சு வச்சு நான் இப்போ புளிஞ்சிட்டு காணிக்கிறேன். முறுக்கு எல்லாமே புளிஞ்சு எடுத்தாச்சு. ஆயிலும் வந்து சூடு பண்ண வச்சுருக்கேன். இப்போ நம்ம முறுக்கு வந்து சுட்டு எடுத்துடலாம். தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு ரெசிபி நம்ம இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். தீபாவளி வரைக்கும் ஒவ்வொரு தீபாவளி ஸ்பெஷல் ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் ஒவ்வொன்றா வீடியோவில் வரும். சப்போர்ட் கொடுங்க. முறுக்கு நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணதும் இந்த மாதிரி பபுள்ஸ் வரும். இந்த பபுள்ஸ் மாற்றி போட்டுக்கலாம். பபுள்ஸ் அடங்குனதும் முறுக்கு நல்லாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். நம்மளுடைய உளுந்த மாவு தேங்குழல் முறுக்கு ஓமம் போட்டு செஞ்ச முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓமம் போட்டு பண்ணியிருக்கனால ஹெல்த்தியும் கூட. உளுந்து பச்சரிசி சேர்த்து நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு ஹெல்த்தியான உளுந்த மாவு தேங்குழல் முறுக்கு தீபாவளி ஸ்பெஷல் ரெடி ஆயிடுச்சு. எப்படி பண்ணலான்னு நீங்கள் பார்த்தீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு ரெசிபியை அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முறுக்கு நல்லாவே கடுகடுன்னு அழகாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இதுலேயே நம்ம முள் முறுக்கு செய்யலாம், பட்டர் முறுக்கு செய்யலாம், காரம் முறுக்கு செய்யலாம், உருளைக்கிழங்கு போட்டு உருளைக்கிழங்கு முறுக்கு செய்யலாம். அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோவை அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.